Hallelujah. Praise the Lord. தேவனுடைய பரிசுத்தமுள்ள நாமத்தில் இந்த காலை வேளையில் உங்கள் யாவரையும் நான் வாழ்த்துகிறேன். தேவன் மாறாதவர். அவர் எல்லா நிலையிலும் நமக்கு போதுமானவராய் இருக்கிறார். இந்த ஆண்டின் ஆரம்பத்திலிருந்து நமக்கு அவர் எல்லாவற்றிலும் நம்மோடு இருந்து நம்மை கரம் பிடித்து வழிநடத்தி வந்திருக்கிறார். ஆகவே நாம் அவர் மேல் நம்பிக்கையாக இருப்போம். அவர் கைவிடவே மாட்டார். அவர் சொன்னதை செய்யுமளவும் கைவிடுகிறதில்லை. சோர்ந்து போகாதிருங்கள். உங்களுக்காக ஒரு தீர்க்கமான வார்த்தை இந்த காலை வேளையில பேசுகிறார். நாம் அதை விசுவாசித்து ஜெபிக்கும் பொழுது நிச்சயம் அற்புதம் நடக்கும். உங்கள் வாழ்க்கையிலே இந்த வார்த்தை கிரியை செய்ய ஒப்புக் கொடுங்கள். கர்த்தர் உங்களுக்கு பேசுகிற வார்த்தை இன்றைக்கும் ஆண்டவர் இரண்டு நாளாகமத்தின் புஸ்தகம் பதினைந்தாம் அதிகாரம் ஏழாவது வசனத்தை வாசித்து பாருங்கள். நீங்களோ உங்கள் கைகளை நெகிழ விடாமல் திடன் கொள்ளுங்கள், உங்கள் கிரியைகளுக்கு பலன் உண்டு என்றார். அசா என்கிற தேவ மனுஷன், அவன் ஒரு யூதாவிலே ராஜாவாய் அவன் ஆட்சி செய்த காலத்திலே அவனுக்கு ஒரு யுத்தத்தை சேரா என்ற ஒரு ஒரு மனுஷன் கொண்டு வந்தான். ஆனால் கர்த்தர் ஆசாவின் ஜெபத்தை கேட்டு அந்த யுத்தத்திலே ஜெயம் கொடுத்தார். அதன் பிறகு தேவ ஆவியானவர் அவரிடத்திலே ஒரு எச்சரிப்பின் சத்தத்தை கொடுக்கிறார். நீங்களோ உங்கள் கைகளை நெகிழ விடாமல் திடன் கொள்ளுங்கள். இந்த நாளிலும் கூட கர்த்தர் நமக்கு எத்தனையோ விடுதலையை, சுகத்தை, பலத்தை, ஆரோக்கியத்தை இந்த ஆண்டிலே கொடுத்திருக்கிறார். எல்லாமே நம்முடைய ஜெபத்தை கேட்டும் கர்த்தருடைய கிருபையினாலும் நாம் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறோம், எத்தனையோ மாற்றங்களை பெற்றிருக்கிறோம். ஆனால் இந்த ஆண்டின் கடைசியில தேவன் நம்மை பார்த்து சொல்லுகிறார், புது ஆண்டுக்கு நமக்கு ஒரு மேன்மையும் ஆசீர்வாதமும் காத்திருக்கிறது. தேவன் இந்த ஆண்டு இல்லாத அளவுக்கு ஒரு ஒரு மாற்றத்தை, முன்னேற்றத்தை வைத்திருக்கிறார். நிச்சயமாகவே இந்த நாளிலே கர்த்தர் நம்மை மாற்ற விரும்புகிறார். ஆகவேதான் உங்கள் கைகளை நெகிழ விடாமல், உங்கள் ஜெபத்தை, நம்பிக்கை, விசுவாசத்தை விட்டு விடாமல் திடன் கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார். நாம் செய்கிற கிரியைகள் கர்த்தருக்கேற்றதா இருக்க வேண்டும். நம்முடைய ஜெபங்கள், நம்முடைய விசுவாசம், தேவனுக்குரிய காரியங்கள், கீழ்ப்படிதல் எல்லாம் கர்த்தருக்கேற்ற கிரியைகளாய் மாற வேண்டும். இன்றைக்கு எங்க திரும்பினாலும் மாம்ச கிரியைகள் போராடுகிறது. இன்றைக்கு அநேக குடும்ப வாழ்க்கையில யுத்தங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. சமாதான கேடுபாடுகள் வந்து கொண்டிருக்கிறது. எங்க திரும்பினாலும் நிம்மதியற்ற, அன்பற்ற சூழ்நிலை இந்த கடைசி நாட்களில் ஆண்டவர் சொல்லுகிறார், அன்றைக்கு ஜனங்களை மோசேவின் கையிலே கர்த்தர் கொடுத்தார். மோசேவுக்கு ஜனங்கள் கீழ்ப்படியாமல் நடந்தார்கள். ஆனால் மோசேவுக்கு பிறகு யோசுவாவை கர்த்தர் தெரிந்து கொண்டு யோசுவாவுக்கு சொல்லுகிறார், பலம் கொண்டு திடமனதாயிரு, நீ இந்த ஜனங்களை நடத்தி கொண்டு கானான் தேசத்துக்கு கொண்டு போவாய் என்று சொல்லி அந்த திடன் கொள்ளுதல் யோசுவாவை பலப்படுத்தினது. கடைசி வரைக்கும் எத்தனையோ யுத்தங்கள் வந்தது, எத்தனையோ காரியம் வந்து கர்த்தர் ஜனங்களை ஒருமனப்படுத்தினார். தேவனுடைய வார்த்தையிலே உங்கள் குடும்பம் இன்றைக்கு ஒருமனப்பட வேண்டும். நம்முடைய வாழ்க்கை திடப்பட வேண்டும். நம்முடைய கிரியைகள் கர்த்தருக்கேற்றதாய் மாற வேண்டும். வாலிப பிள்ளைகளுடைய கிரியைகள், இன்னைக்கு கணவன் மனைவியுடைய கிரியைகள் எல்லாம் இன்னைக்கு தேவனுக்கு ஏற்றபடி காணப்பட வேண்டும். நம்முடைய ஜெபம் கர்த்தருக்கு பிரியமா இருக்க வேண்டும். நாம் செய்கிற வேலையிலே கர்த்தருக்கு சாட்சி இருக்க வேண்டும். குறிப்பா வாலிப பிள்ளைகள் கர்த்தருக்கு சாட்சியா இருக்கும். இந்த நாட்களில நாம் ஜெபிக்க போறோம். புது ஆண்டுக்கு போறதுக்கு முன்பாக தேவன் நம்மை திடப்படுத்த விரும்புகிறார். சோர்ந்திருக்கிறீர்களோ, ஜெபிக்க முடியாமல், வேலை செய்ய முடியாமல், பலவீனமா, பிரச்சனையா, இப்பொழுது நாம் ஜெபிக்க போறோம். கல்வாரி சிலுவையிலே கர்த்தர் நமக்காக ஜெயம் எடுத்தார். அந்த வார்த்தை தான் நம்மளை திடப்படுத்தும். சோர்ந்து போகாதிருங்கள். உங்கள் கைகளை என்கிற சகலத்தையும் கர்த்தர்ட்ட ஒப்பு கொடுங்க. கர்த்தர் பலன் கொடுப்பார். கண்களை மூடுவோம். பரலோக பிதாவே, எங்கள் கிரியைகளுக்கு பலன் அளிக்கிறவரே, எங்களை இந்த நாட்களிலே திடப்படுத்துகிறவரே, இப்படி ஜெபிக்கிற எல்லா குடும்பத்தை ஆசீர்வதியும். சோர்ந்து பலவீனப்பட்டு தோற்று போற நிலைமையில கண்ணீரோடு, துக்கத்தோடு, பாடுகளோடு, சில வியாதி பலவீனத்தோடு கஷ்டப்படுற ஒவ்வொருவருக்காய் ஜெபிக்கிறப்பா. என்னால முடியல முடியலன்னு சொல்ற ஒவ்வொரு காரியத்திலிருந்து கர்த்தர் ஒரு திடமனதை கொடுத்து தைரியப்படுத்தி பலப்படுத்தும்படி ஜெபிக்கிறப்பா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நீர் ஆண்டவரே, அன்றைக்கு நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடு இருப்பேன், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கை விடுவதில்லை சொல்லி திடப்படுத்தினீரே. அப்படியே இப்பொழுது ஜெபிக்கிற அத்தனை பேரையும் திடப்படுத்தும்படி ஜெபிக்கிறப்பா. ஒவ்வொரு பாதையிலும் உம்முடைய கரம் துணையா இருக்கட்டும் என்று ஜெபிக்கிறப்பா. இவருடைய ஜெபத்தை ஆண்டவரே, இவருடைய விசுவாசத்தை, நம்பிக்கையை கர்த்தாவே, இந்த நாட்களிலே உம்மை நோக்கி பார்க்கிற அத்தனை காரியங்களை செய்கிற வேலைகளிலே ஒரு திடன் கொள்ளட்டும், பலன் அடையட்டும் என்று ஜெபிக்கிறேன். நீர் அப்படி செய்வதற்காக நன்றி. இதுவரைக்கும் எங்களுக்கு எல்லாவற்றிற்கும் பலன் கொடுத்தவர், இனி பலன் கொடுத்து ரெண்டு ஆண்டவரே புது வருஷத்துல ஒரு பெரிய மேன்மைக்கு நேரா எங்களை நடத்தும்படி ஜெபிக்கிறோம். நீர் அப்படி செய்வதற்காக நன்றி. விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு நாங்கள் தொடர்ந்து ஜெபிக்க உதவி செய்யும் இயேசு கிறிஸ்துவின் மூலம் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. திடன் கொள்ளுங்கள், பலன் அளிப்பார்.